அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் இருக்கணும், தடைகள் இல்லாமல் இருக்கணும், காரிய சித்தி ஆகணும். அதற்கு என்ன ஒரு வழிபாடு முறை என்று ஒரு இது ஒரு ரகசியமான வழிபாடு முறை இருக்கிறது. அப்போ இந்த வழிபாடு முறையை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பிறந்த கிழமையில் செய்யணும். ஏன்னா எப்பயுமே பிறந்த கிழமைக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து கொண்டே வாருங்கள். பிறந்த கிழமை என்பது ஒரு மாற்றத்தை கொடுத்து கொடுக்கக்கூடிய வல்லமையான சக்தி. அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையான சக்தியாக அது இருக்கின்ற காரணத்தினால நாம் வந்து எப்பயுமே பிறந்த கிழமையுடைய ஓரைக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கணும். பிறந்த கிழமைக்கு உண்டா பிறந்த கிழமைக்கு உண்டான ஓரை சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து இப்போ புதன்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா புதன் ஓரைக்கு மதிப்பு கொடுங்க. ஆனால் அந்த புதன்கிழமையில் என்ன ஓரையில் பிறந்தீங்களோ அதுக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த ரெண்டுமே வந்து என்ன சொல்லணும், கிழமையில் ஓரை, கிழமைக்குண்டான ஓரை, இது ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. அப்போ இது ரெண்டு விஷயத்தில் எடுத்துக்கலாம். அதாவது வந்து என்ன சொன்னா தொடர் வெற்றிகள் வரணும், கர்மா நீங்கி வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனை இல்லாத தன்மை இருக்கணும். பிரச்சனை வந்தாலும் அதை சால்வ் பண்ணி அடுத்த நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி ஒரு வழிபாட்டின் மூலமாக இருக்கிறது. அது ஒரு அற்புதமான ரகசியம். அப்போ அதற்கு தேவையானது இந்த கருஞ்சீரக எண்ணெய்னு ஒன்று இருக்குது. கடைகளில் கிடைக்குது. ஆனால் காஸ்ட்லி. காஸ்ட்லினா நூறோ நூறோ நூற்றம்பதோ ஐநூறுரூவா நினைக்கிறேன். நல்லாயிருக்கும், ஸ்மெல்லாக இருக்கும். அப்போ அந்த கருஞ்சீரக எண்ணெயோடு கொஞ்சம் வந்து என்ன சொன்னேன்னா, நான் கருஞ்சீரக எண்ணெயோடு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். சின்ன மண்கிளியை சட்டி, சின்ன மண்கிளியஞ்சட்டின்னா ரொம்ப பெரிய மண்கிளியை சட்டி வேண்டாம். இந்த கடைகளில் விளக்கு போடுறதுக்காக சின்ன மண்கிளியஞ்சட்டியில் இத்தனைக்கான வந்து என்ன சொன்னான்னா நெய்யை தடவி அதில் வந்து என்ன சொன்னால் ஒரு திரியை வச்சுருப்பாங்க. அது உணர்ந்து போய் கிடக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் பொருத்தி விட்டீங்கன்னா அந்த மாதிரி மண்கிளியஞ்சட்டி வந்து வீட்டில் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த கருஞ்சீரக எண்ணெய் வீட்டில் வாங்கி வச்சுக்கிடுங்க. அந்த கருஞ்சீரக எண்ணெய் வீட்டில் வாங்கி வச்சுட்டு வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா? வெட்டி வேர் வந்து ஒரு சூப்பரான பவர் உள்ளது.
அப்போ அந்த கருஞ்சீரக எண்ணெய் ப்ளஸ் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். ஏன்னா தேங்காய் எண்ணெய் வந்து எப்பயுமே கொஞ்சம் வலிமையான சக்தி உடையது. சின்ன விஷயமா நினச்சேன், தேங்காய் எண்ணெயில் தேங்காய் உடைத்து தேங்காய் எண்ணெயில் வந்து விளக்கு போட்டீர்கள் என்று சொன்னால் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்துடும். தேங்காய் தேங்காயை உடைச்சி தேங்காய் எண்ணெயில் நீங்கள் அப்படி இல்லைன்னா கொட்டை தேங்காய் இருக்குது தெரியுமா? கொட்டை தேங்காய் கிடைக்கும் கடைகளில். அது இப்போ நெத்தாக தான் கிடைக்குது. முந்தி வந்து உடைச்சே கொடுத்தாங்க. இப்போ காலம் காலம் மாறி போச்சு, நீயே போய் உடைச்சிக்கோ அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த கொட்டை தேங்காயில் கொட்டை தேங்காயில் இந்த கருஞ்சீரக எண்ணெயை ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி குறைவாகவே ஊற்றுங்க. ஊற்றிட்டு என்ன சொல்கிறான்னா, ஒரு சேரில் உட்காருங்க. சேரில் உட்காந்துட்டு என்ன சொன்னோன்னா, அந்த விளக்கு வந்து நீங்கள் இப்போ நான் அந்த இந்த கொட்டை தேங்காயில் விளக்கு போடுவது பலவிதமான மைனஸுகளை சரி பண்ணக்கூடியது. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். மண் கிளியஞ்சீட்டி விளக்கில் கருஞ்சீரக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, கருஞ்சீரக எண்ணெய் நிறையா இருக்கணும், அதை வந்து கொஞ்சம் கலக்கணும் இல்லையா, அதற்கு தேங்காய் எண்ணெயும் ஊற்றி விளக்கை வந்து என்ன செய்ய கிழக்க பார்த்து பொருத்தி விட்டுறணும். நம்ம வடக்க பார்த்து உட்காரணும். சேரில் உட்காந்துக்கிடணும். சேரில் உட்காந்துட்டு நீங்கள் உட்காந்துருக்கிற உயரம் அப்படி குனிஞ்சால் அந்த விளக்கு வந்து உங்கள் விளக்குக்கும் உங்களுக்கு மூணு அடி டிஸ்டன்ஸ் இருக்குது. மூணு அடி இந்த இந்த இதுதான், இது ஒரு அடி, இது ரெண்டு அடி, இது மூணு அடி. அப்போ உங்களுடைய கண் பார்வை மேலே இருக்கணும். மேலே மேலேருந்து கீழே பார்க்கணும். அந்த விளக்கு கீழே எரியணும். உங்கள் கண்ணுக்கும் அந்த விளக்குக்கு டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகம் வந்து என்ன சொல்லணும், மூணு அடி இருக்கணும். மூணு அடினா இதுதான், இது ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி அப்படின்னு வந்து வச்சுக்கிடணும். ஒரு அதுக்கு ஒரு என்ன சொன்னான்னா அதுக்கு ஒரு சின்ன ஸ்டூல் இருக்கலாம். இல்லைன்னா வீட்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு ஈயச்சட்டி அந்த அளவுக்கு வச்சுக்கிடலாம். வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா விளக்கை பொருத்தி விட்டு, எப்படி பொருத்தி எந்த இதில் ஒன்று புத உங்களுடைய பிறந்த கிழமையின் ஓரை, பிறந்த கிழமையினுடைய ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, உங்கள் பிறந்த கிழமையில் நீங்கள் என்ன ஓரையில் பிறந்தீங்க, இது பெரிய ரகசியம். நம்ம பிறந்த கிழமையில் என்ன ஓரையில் பிறந்தீங்களோ அந்த ஓரையில் ஒரு கிர வேலை செய்யுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி ஆயிரும் வெற்றி ஆயிரும். இதெல்லாம் தெரியாமல் வந்து ஓரைக்குன்னே ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து கட்டம் இருக்குது. ஒவ்வொரு கிரகம் வந்து ஆண் ஓரையில் ஆண் ஓரைகளில் இருக்கிறதா, பெண் ஓரைகளில் இருக்கிறதா. பெண் ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனும் சந்திரனும் இருந்துட்டான்னு வைங்க, தப்பு வந்து பயங்கரமாக வந்துடும். அப்போ இந்த அந்த விளக்குக்கும் நமக்கும் மூணு அடி டிஸ்டன்ஸு செட் பண்ணிக்கிடும். பண்ணிட்டு உங்களுடைய பிறந்த கிழமையுடைய ஓரை அல்லது பிறந்த கிழமையில் நீங்கள் பிறந்த காலத்தின் ஓரை, இந்த ரெண்டில் நீங்கள் என்ன வேண்டுனாலும் கிடைக்கும். நம்ம பிறந்த கிழமை தான் வார வாரம் வருமே. என்ன வேண்டினாலும் அப்படின்னா உங்களுடைய கர்மா என்ன, முதல்ல என்ன சொல்கிறான்னா வேண்டுதல் வைக்காதீங்க, கர்மா குறைவதற்கு வழி கேளுங்க. என்னுடைய இந்த கர்மா குறையணும், பொருளாதாரத்தில் நஷ்டமாக இருக்கேன், அதை சரி பண்ணி கொடுங்க. வேலையில் பிரச்சனையாக இருக்குது, அதை சரி பண்ணி கொடுங்க. குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, அதை சரி பண்ணி கொடுங்க. ஒரு வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கேன், அதை சரி பண்ணி கொடுங்க. எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுங்க, சரி பண்ணி கொடுங்க, சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற கேள்வியாக தான் இருக்குது. எனக்கு இது வேணும் அப்படிங்கிறதுல என்னிடம் இன்ன குறைகள் இருக்கிறது, அதை சீர் செய்து கொடுங்கள். பிரபஞ்ச சக்தி கருஞ்சீரக எண்ணெய்க்கு அவ்வளோ பவர் உண்டு. அந்த கருஞ்சீரக எண்ணெய்க்குள்ளே வந்து வெட்டி வேறு பீஸ் பீஸாக வந்து என்ன சொன்னோன்னா வெட்டி உள்ளே போடணும். ஒரு ரெண்டு வேரை எடுத்துக்கிட்டு என்ன சொன்னால் நல்லா பீஸ் பீஸாக வெட்டி வந்து உள்ளே போட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய் வந்து நிறைய ஊற்றி அழகாக சூப்பராக நீங்கள் வந்து செயலாக்கம் பண்ணி உங்களுடைய கோரிக்கையை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி வச்சு கையில் வச்சுக்கிட்டு மானசீகமாக இந்த கையில் இப்படி உள்ள உள்ளங்கையில் நாலா எட்டாக மடித்து வச்சுக்கிட்டு அந்த உங்களுடைய நீங்கள் உட்கார்ந்துருக்கிறதுக்கும் அந்த விளக்கு எரிவதற்கும் உங்களுக்கு கேப்பு மூணு அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். அந்த பிளேம் வந்து நம்ம முகத்தில் வந்து என்ன சொன்னோன்னா அடிக்கணும். அப்போ வேண்டணும். அப்படி ஒரு பன்னிரெண்டு நிமிடங்கள் நீங்கள் உட்கார்ந்திருந்தால் போதும். கூடுனா இருபத்தி நாலு நிமிடம், ஒரு நாளிகை இல்லது அரை நாளிகை வேண்டிட்டு என்ன செய்யணும், நம்ம பேப்பரில் வந்து நம்ம வேண்டுறதுக்கும் நம்ம பேப்பரில் எழுதி வச்சுருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கணும். அப்படியே வந்து என்ன சொன்னோன்னா அந்த பேப்பரை எரிச்சிடணும். நடக்கும், உறுதியாக நடக்கும். என்ன வேணாலும் கேட்டாலும் நடக்கும். ஆனால் கர்மாவை நீங்கள் தான் தூக்கி சுமக்கணும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கருஞ்சீரக எண்ணெய்க்கு வந்து ஒரு பவர் உண்டு. ரெண்டாவது, தேங்காய் எண்ணெயில் எப்பயுமே மனிதன் வந்து உடலுக்கு காலையில் குளிச்சு முடித்த உடனே கை காலுக்கு எண்ணெய் கண்டிப்பாக தேய்க்கணும், தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும். அப்போ இந்த கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணுகின்ற தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு டெய்லி வந்து என்ன சொன்னால் குளிச்சு முடித்த உடனே தேய்ங்க. உடம்பில் தேஜஸ் வளரும், உடம்பு வனப்பு அதிகமாகும், உடலில் இருக்கிற கர்மா வெளியே போகும். கருஞ்சீரக எண்ணெய்க்கு அவ்வளவு பவர்ஸ் உண்டு.
அப்போ எத்தனை விதமான நன்மைகள் இருக்கிறது, அது நமக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது. அப்போ கருஞ்சீரக எண்ணெயை வந்து மண்கிளியஞ்சட்டியில் ஊற்றி மண்கிளியஞ்சட்டிக்குள்ளே வெட்டி பேரை கொஞ்சம் வெட்டி போட்டு தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி கருஞ்சீரக எண்ணெயை விளக்கு பொருத்தி விட்டு நம்மளுடைய நம்ம நம்ம அந்த விளக்குக்கும் நம்மளுடைய பார்வைக்கும் மூணு அடி டிஸ்டன்ஸ் இருந்து அந்த பிளேமுடைய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அனல் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா அந்த புகை நம்ம முகத்தில் படணும். அதை படும்போது நாம் வந்து ஒவ்வொரு கோரிக்கையாக, எத்தனை கோரிக்கை என்பது என்ன சொன்னான்னா வந்து ஒவ்வொன்றா கேளுங்க. வாரத்தில் ஒன்று கேட்கலாம். எப்பயுமே ஒவ்வொன்றா கேட்டால் கடவுள் ஈஸியாக கொடுத்துருவார். கடையில் போய் வந்து என்ன சொன்னான்னா, சார் இந்த பார்சல் ரெண்டு இட்லி ஒரு வடை பட்டுன்னு வந்துடும். பார்சல் சப்பாத்தி அதுக்கடுத்து அதுக்கடுத்து அப்படின்னா அப்போ உட்காரியா நான் கட்டி கொண்டு வரேன் அப்படின்னு உட்கார வச்சிருவோம். அப்போ ஒவ்வொன்றா வாங்கிடுவோம். இந்த வாரம் வந்து பிரியாணி வாங்கி சாப்பிட்டா அடுத்த வாரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குஸ்கா வாங்கி சாப்பிடுவோம் அப்படிங்கிற மனப்பக்குவம் வரணும். சில பேர் வந்து என்ன சொன்ன ஜோசியம் கேட்க வந்தாங்கன்னா முடிவுரை ஆகிறதுக்குள்ளே சார் எல்லாத்தையும் தலை மேலே தூக்கி போட்டு, ஏன்யா நீ போயிட்டு வா, எப்போ இருந்தாலும் கேட்டுக்கலாம்னா இன்னையோடு போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த விறகு வெட்டி பொதியை செமந்துட்டு செமக்க முடியாமல் போன கதையாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வேண்டியது இருந்துட்டா, குரு அருள் கிடைக்கணும்னு விதி இருந்துட்டா குருவோடைய அருள் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். யாருமே நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ குரு அருள் வந்து கிடைக்க வேண்டும் என்பதற்கு நம்ம ஜாதகத்தில் குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, நீசமாகக்கூடாது. அவன் குரு கூட வந்து சண்டை போட்டுட்டு வர போகிறதுக்கு தான் போய் போயிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அவ்வளோதான், அதோட முடிஞ்சு வச்சு. அவன் என்ன பண்ண முடியும்? அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. அவனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன சொன்னான்னா, நீ நீச்சல் தெரியாதவன், நீச்சல் தெரியாத ஒன்றை வந்து தண்ணிக்குள்ளே விழுந்து நான் காப்பாற்றணும் அப்படின்னா நீ எனக்கு கோஆப்ரேட் பண்ணா தானே உன்னை நான் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, உன்னை வெட்டி விட்டுட்டு நான் நீச்சல் அடித்து வெளியே வந்துடுவேன், நீ செத்து போயிடுவேன். இதான் வந்து குரு எட்டில் மறைந்தவன், குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தவனுக்கும் குரு வந்து என்ன சொன்ன நீசமானவனுக்கும் குரு பத்தாம் இடத்தில் இருக்கிறவனையும் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா போட்டு பொலி எடுத்துரும். ஏன்னா அவன் யாருக்குமே கட்டுப்பட மாட்டான். பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறவனை பார்த்துட்டு பாருங்க, யாருக்கும் கட்டுப்பட மாட்டான். அவனுக்கு என்ன சொல்கிறான்னா தன்னை வந்து ஒரு பெரிய வந்து அறிவாளினே நினச்சிக்கிட்டு எவனை பார்த்தாலும் நக்கல் அடிக்கிறது, அதெல்லாம் செஞ்சு தான் அவன் வந்து அவன் சீரழிஞ்சு தான் உட்காந்துருப்பான். நல்லா பாருங்கள், இதெல்லாம் என்னுடைய அனுபவம். நிறைய பேர் அந்த மாதிரி வந்து காயப்படுத்துகிறேன். கடைசியில் சொல்லிடுவேன், வேண்டாம் பேசாமல் போயிரு, இது வந்து என்ன சொல்கிறான்னு பிறகு ம மைனஸ் ஆகிட போகிற, அந்நேரம் நீ தான் சீரழிவ சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். இதான் நீ என்ன ஒன்றும் பண்ண முடியாது. நான் நினச்சா தான் உன்னை வந்து என்ன சார் சரிப்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான எனக்கு மனப்பக்கம் வந்துருச்சுன்னு செஞ்சிருவேன்.
அப்போ நம்மளுடைய கர்மாக்களை பற்றி வந்து நீங்கள் சிந்திக்கக்கூடிய தன்மைகளில் நீங்கள் இருந்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க. அப்படி இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்து நீங்கள் வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த இது இந்த மோதிரம் என்ன சொன்னால் தாமரை மோதிரம் வாங்கி போடுங்க, வலம்புரி சங்கு வீட்டில் வைங்க, ரசமணி வாங்கி இடுப்பில் கட்டுங்க, வலம்புரி விநாயகர் வீட்டில் வாங்கி வைங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் பொக்கிஷங்கள். இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வாங்காமல் இருப்பது நீங்கள் டெய்லி வரைய பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் வாங்கி வச்சிட்டோம்னா என்ன சொன்னான்னா அதற்கு நம்ம கும்பிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வரும், அதை விலக்கி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். அது பூஜை ரூமுக்குள்ளே இருக்கும்போது என்ன சொன்னால் அது ஒரு பரிமளத்தை கொடுக்கும். பரிமளம் என்பது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் யார் வீட்டு பூஜை ரூமில் சங்கு இருக்குதோ அவன் வீட்டில் துட்டு வரும். நம்ம ஆஃபீஸில் ஒரு சங்கு வந்து ரெகுலராக இருக்கும், எப்படி இருந்தாலும் துட்டு வரும். வீட்டில் வந்து ஒரு சங்கு, நீங்கள் உங்களுடைய இதுக்குள்ளே என்ன சொன்னால் பீரோக்குள்ளே கூட வந்து வளம்பு வலம்புரி சங்கை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். வலம்புரி சங்கு வந்து என்ன சொன்னான்னா கடலில் எடுக்கப்பட்ட அற்புதமான பொக்கிஷம். அதனால் நிறையா சாதிக்கலாம். ஒரு கர்ப்பப்பையில் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த சங்கில் நூற்றி எட்டு நாள் வந்து தண்ணீர் வைத்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய கர்ப்பப்பை சுத்தமாகும், நீர்க்கட்டி சரியாகும். யார் ஒருவர் வந்து உடம்பில் ஹீட்டாக இருக்கிறதோ அந்த நபர் வந்து என்ன சார் ராத்திரி வலம்புரி சங்கில் வந்து தண்ணீர் ஊற்றி வந்து தாம்பாளத்தில் வச்சு தண்ணீர் ஊற்றி வைங்க. வச்சுட்டு காலையில் எழுந்தோடனே பல்ல விளக்கிட்டு அந்த வலம்புரி சங்கில் ஊற்றி வச்சு தண்ணியை குடிங்க. உடம்புல இருக்கிற ஹீட்டை அப்படியே வந்து பீஸ் பீஸாக வந்து என்ன சொன்னான்னா நிவாரணம் பண்ணிடும். இதெல்லாம் உண்மையான அற்புதமான பொக்கிஷங்கள். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி இந்த கருஞ்சீரக எண்ணெயின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் நீங்களும் வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.